கும்பகர்ணனின் பலம் உங்களுக்கு தெரியுமா? அவனை ராமர் எப்படி வீழ்த்தினார் பற்றி ஒரு சிறிய ஆராய்ச்சி உங்களுக்கு. ராமர் பிடிக்கும் என்றால் கமெண்ட்ல ஜெய் ஸ்ரீ ராம் என்று டைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாம்பவான் வெர்சஸ் கும்பகர்ணன். இராவணனின் சகோதரனான கும்பகர்ணன் ஒரு பயங்கரமான ராட்சசன். அவன் மிகப்பெரிய உருவமும் அசுர சக்தியும் கொண்டவன். போரில் அவனை எதிர்கொள்வது மிகவும் கடினம். ராமாயணத்தில் லங்கா போரின் போது கும்பகர்ணன் ராமனின் வானரச் சேனையை அழிக்க வந்தான். அப்போது ஜாம்பவான் ராமனின் வானரச் சேனாதிபதி மற்றும் வானரங்கள் அவனை எதிர்த்தனர். ஜாம்பவான் மிகவும் அனுபவம் வாய்ந்த வீரர். அவர் கும்பகர்ணனுடன் கடுமையான போர் புரிந்தார். வானரங்கள் கும்பகர்ணனை காயப்படுத்த முயன்றன. ஆனால் அவனது பலம் மிகுந்ததால் அவர்களால் எளிதாக வெல்ல முடியவில்லை. இறுதியில் ராமர் கும்பகர்ணனை தனியாக எதிர்கொண்டு அவனை வீழ்த்தினார். இந்த போர் ராமாயணத்தின் முக்கியமான சண்டைகளில் ஒன்றாகும். கும்பகர்ணனின் வீழ்ச்சியால் இராவணனின் படைபலம் குறைந்தது. இது ராமனின் வெற்றிக்கு வழிவகுத்தது.